ஆகாசவாணி. செய்திகள் வாசிப்பவர் வடிவழகி கபிலன். தலைப்புச் செய்திகள். அனைத்து துறைகளிலும் பெண் குழந்தைகளின் சாதனைகளால் நாடு பெருமிதம் அடைவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். ஆழ்கடல் ஆய்வுக்காக மனிதர்களால் இயக்கப்படும் நீர்மூழ்கி சாதனம் இந்த ஆண்டிற்குள் பணியில் ஈடுபடுத்தப்படும் என்று மத்திய இணையமைச்சர் திரு ஜிதேந்திர சிங் கூறியுள்ளார். நாட்டில் ஒலிபரப்பு கட்டமைப்பை மேம்படுத்த மத்திய அரசு உறுதிபூண்டுள்ளதாக தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் திரு எல் முருகன் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் பெண் கல்வியை ஊக்குவிக்கும் பல திட்டங்களை மாநில அரசு செயல்படுத்தி வருவதாக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். ஹாக்கி இந்தியா லீக் போட்டியில் இன்று நடைபெறும் ஆட்டத்தில் பெங்கால் ஒடிசா அணியை எதிர்கொள்கிறது. இனி விரிவான செய்திகள். தேசிய பெண் குழந்தைகள் தினம் இன்று கொண்டாடப்படுவதையொட்டி நாடு முழுவதும் பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருகின்றன. குறிப்பாக பெண் குழந்தைகளின் உரிமைகள், கல்வி, ஆரோக்கியம் மற்றும் சமுதாயத்தில் அவர்களுக்கான பாதுகாப்பு குறித்து அவர்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தும் நோக்கில் இந்த தினம் கொண்டாடப்படுகிறது. இந்நாளையொட்டி பிரதமர் திரு நரேந்திர மோடி விடுத்துள்ள வாழ்த்துச் செய்தியில், பெண் குழந்தைகளுக்கு அதிகாரம் அளிக்கும் வகையில் கல்வி, தொழில்நுட்பம், திறன் மேம்பாடு, சுகாதாரம் உள்ளிட்ட துறைகளில் அரசு தீவிர கவனம் செலுத்தி வருவதாக தெரிவித்துள்ளார். பெண் குழந்தைகளுக்கு எதிராக எவ்வித பாகுபாடும் காட்டப்படாமல் இருப்பதை அரசு உறுதி செய்து வருவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அனைத்து துறைகளிலும் பெண் குழந்தைகளின் சாதனைகளால் நாடு பெருமிதம் அடைவதாகவும் அவர்களது சாதனைகள் அனைவருக்கும் ஊக்கம் அளிக்கும் என்றும் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். அனைத்து பெண் குழந்தைகளையும் மரியாதையுடன் நடத்துவது, அவர்களது வளர்ச்சி, கல்வி போன்றவற்றில் சம வாய்ப்புகளை உறுதி செய்வது குறித்தும் இந்நாளில் எடுத்துரைக்கப்படுகிறது. பெண் சிசுக்கொலை, குழந்தை திருமணம், பாலின பாகுபாடுகளை களைவதற்கான தொடர் முயற்சிகளும் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக மத்திய மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை தெரிவித்துள்ளது. தேசிய பெண் குழந்தைகள் தினத்தையொட்டி மத்திய இணையமைச்சர் திரு எல் முருகன் பெண் குழந்தைகளுக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளார். அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், சமுதாயத்தில் பெண்களுக்கான சம உரிமையை மேம்படுத்துவதை வலியுறுத்தும் நோக்கத்துடன் இந்நாள் கொண்டாடப்படுவதாக கூறியுள்ளார். தங்களுக்கு கிடைக்கப்பெற்ற முக்கியத்துவத்தின் அடிப்படையில் நாட்டின் வளர்ச்சியிலும் கல்வி மற்றும் பிற துறைகளிலும் பெண்கள் பெரும் பங்காற்றுவதாக திரு எல் முருகன் குறிப்பிட்டுள்ளார். உத்தரப்பிரதேச மாநில நிறுவன தினம் இன்று கொண்டாடப்படுகிறது. இந்நாளையொட்டி குடியரசுத் தலைவர், பிரதமர் உள்ளிட்ட தலைவர்கள் அம்மாநில மக்களுக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளனர். குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில், நாட்டின் பொருளாதார, சமூக, அரசியல் மற்றும் ஆன்மீக முன்னேற்றத்தில் உத்தரப்பிரதேச மாநிலம் முக்கிய பங்கு வகிப்பதாக குறிப்பிட்டுள்ளார். அம்மாநிலம் தொடர்ந்து ஒட்டுமொத்த வளர்ச்சிப் பாதையில் முன்னேறிச் செல்லும் என்று அவர் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். பிரதமர் திரு நரேந்திர மோடி விடுத்துள்ள வாழ்த்துச் செய்தியில், புண்ணிய பூமியான உத்தரப்பிரதேசம் இந்திய கலாச்சாரத்தின் எண்ணற்ற புராண மற்றும் வரலாற்று காலங்களை கொண்டதாக உள்ளது என்று கூறியுள்ளார். கடந்த எட்டு ஆண்டுகளில் அம்மாநிலம் வளர்ச்சியில் புதிய அத்தியாயங்களை படைத்து வருவதாகவும் திரு நரேந்திர மோடி குறிப்பிட்டுள்ளார்.
ஆழ்கடல் ஆய்வுக்காக மனிதர்களால் இயக்கப்படும் நீர்மூழ்கி சாதனம் இந்த ஆண்டிற்குள் பணியில் ஈடுபடுத்தப்படும் என்று மத்திய அறிவியல் தொழில்நுட்பத்துறை இணை அமைச்சர் திரு ஜிதேந்திர சிங் கூறியுள்ளார். புதுதில்லியில் இத்திட்டம் தொடர்பான இரண்டாவது ஆலோசனைக் கூட்டத்தில் பேசிய அவர், இந்த நீர்மூழ்கி சாதனம் ஐநூறு மீட்டர் ஆழம் வரை சென்று ஆய்வில் ஈடுபடும் வகையில் வடிவமைக்கப்படுவதாக தெரிவித்தார். அடுத்த ஆண்டு ஆறாயிரம் மீட்டர் ஆழம் வரை செல்லக்கூடிய சாதனங்கள் உருவாக்கப்படும் என்றும் அவர் கூறினார். இதன் மூலம் அரிய தாதுக்கள் உள்ளிட்ட ஆழ்கடல் வளங்கள் குறித்து ஆராயப்படுவதுடன் ஆழ்கடல் சூழலியல் மற்றும் இந்தியாவின் நீல பொருளாதாரத்தை மேம்படுத்துவதற்கான சாத்தியக்கூறுகள் குறித்தும் ஆய்வு மேற்கொள்ளப்படும் என்று திரு ஜிதேந்திர சிங் குறிப்பிட்டார். நாட்டில் ஒலிபரப்பு கட்டமைப்பை மேம்படுத்தி வலுப்படுத்த மத்திய அரசு உறுதிபூண்டுள்ளதாக தகவல் ஒலிபரப்புத்துறை இணை அமைச்சர் திரு எல் முருகன் தெரிவித்துள்ளார். கர்நாடக மாநிலம் ஷிவமோகா தூர்தர்ஷன் வளாகத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் அகில இந்திய வானொலியின் பத்ராவதி நிலையத்தில் பத்து கிலோவாட் டிரான்ஸ்மீட்டர் அமைக்கும் பணிகளை தொடங்கி வைத்து அவர் பேசினார். வானொலி மற்றும் தூர்தர்ஷன் கட்டமைப்பு விரிவாக்கப் பணிகளுக்காக கடந்த ஆண்டு இரண்டாயிரத்து ஐநூறு கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டதை அவர் சுட்டிக்காட்டினார். நாட்டின் பண்டைய கலாச்சாரம், உள்ளூர் பாரம்பரியம் மற்றும் அந்தந்த பகுதிகளில் பேச்சு வழக்கில் உள்ள மொழிகளை பாதுகாப்பதில் வானொலி மற்றும் தூர்தர்ஷன் முக்கிய பங்கு வகிப்பதாகவும் திரு எல் முருகன் தெரிவித்தார். சுவிட்சர்லாந்தின் டாவோஸ் நகரில் மத்திய தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் தொலைத்தொடர்பு தொழில்நுட்பங்களில் ஏற்பட்டுள்ள சமீபத்திய முன்னேற்றங்கள் குறித்து பல்வேறு சர்வதேச நிறுவனங்களின் நிர்வாகிகளை சந்தித்து விவாதித்தார். என் டி டி டேட்டா நிறுவனத்தின் தலைமைச் செயல் அதிகாரி திரு அபிஜித் தூபே மற்றும் பிளாக்ராக் நிறுவனத்தின் தலைமைச் செயல்பாட்டு அதிகாரி திரு ராஜ்ராவ் ஆகியோருடன் அவர் பேச்சு நடத்தினார். பின்னர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் ரயில்வே விரிவாக்கம், பொது கட்டமைப்பு திட்டங்களில் முதலீடு உள்ளிட்ட அம்சங்கள் குறித்து கலந்துரையாடியதாக கூறியுள்ளார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை.
நேயர்களே, சென்னை அகில இந்திய வானொலியின் மாநில செய்திப் பிரிவு வழங்கும் சுழல் விளக்கு சனிக்கிழமை தோறும் காலை ஏழு மணிக்கு ஒலிபரப்பாகிறது. நடப்பு நிகழ்வுகளின் கட்டுரை வடிவிலான இந்த பகுதியில் நாளை இடம்பெறுகிறது தேசிய வாக்காளர் தினம் குறித்த ஒரு பார்வை. ஒருங்கிணைந்த அலைவரிசையில் ஒலிபரப்பாக உள்ள இந்த நிகழ்ச்சியை கேட்கத் தவறாதீர்கள்.
இனி கும்பமேளா குறித்த செய்திகள். உத்தரப்பிரதேச மாநிலம் பிரயாக்ராஜில் நடைபெற்று வரும் மகா கும்பமேளாவையொட்டி திரிவேணி சங்கமத்தில் புனித நீராடும் பக்தர்களின் எண்ணிக்கை தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. இந்நிலையில் நாட்டின் சனாதன பாரம்பரியத்தை எடுத்துக்கூறும் விதமாக மூன்று நாள் கண்கவர் ட்ரோன் காட்சிகள் இன்று தொடங்குகிறது. இந்திய கலாச்சாரத்தை தனித்துவமான முறையில் விளக்கும் இந்த ட்ரோன் காட்சியில் இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட இரண்டாயிரத்து ஐநூறு ட்ரோன்கள் ஈடுபடுத்தப்படவுள்ளன.
திரிவேணி சங்கமத்தையொட்டிய பகுதிகளில் அமிர்த கலசத்திலிருந்து அமிர்தம் சொட்டியதை நினைவுகூரும் விதமான ட்ரோன் காட்சிகள் இடம்பெறவுள்ளதாக நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் தெரிவித்துள்ளனர். தமிழகத்தில் பெண் கல்வியை ஊக்குவிக்கும் திட்டங்களை மாநில அரசு செயல்படுத்தி வருவதாக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். சென்னையில் இன்று நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய அவர், பெண் குழந்தைகளுக்காக செயல்படுத்தப்பட்டு வரும் திட்டங்களை பட்டியலிட்டார்.
ஆரம்ப பள்ளிக்கூடங்கள் படித்துக் கொண்டிருக்கக்கூடிய மாணவிகள் கல்லூரிக்கு செல்லுகிற போது அவர்களுக்கு வசதி இல்லாத காரணத்தினால் அவர்கள் படிப்புக்கு செல்ல முடியாத சூழ்நிலை வருகிறது என்பதை அறிந்து புரிந்து அவர்கள் அத்தனை பேரும் கல்லூரிக்கு வர வேண்டும் என்ற உணர்வோடு மாதம் ஆயிரம் ரூபாய் புதுமை பெண் என்ற திட்டத்தின் அடிப்படையில் வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. தமிழ் புதல்வன் என்ற திட்டத்திலே மாணவர்களுக்கு ஆயிரம் ரூபாய் வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. மதியம் வழங்கப்படக்கூடிய திட்டம் மட்டுமல்ல, காலையிலேயும் இந்த திட்டத்தை ஏற்படுத்தி காலை உணவு திட்டம் என்ற திட்டம் வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அந்த திட்டத்தை பார்த்து இன்றைக்கு பல மாநிலங்கள் மட்டுமல்ல, வெளிநாட்டில் இருக்கக்கூடியவர்கள் அந்த திட்டத்தை பார்த்து நாங்கள் நிறைவேற்றப் போகிறோம் என்று கனடா நாட்டிலே இன்றைக்கு அது நிறைவேற்றப்பட்டுக் கொண்டிருக்கிறது.
நாட்டில் உள்ள பல்வேறு நிறுவனங்களால் தயாரிக்கப்படும் நூற்று முப்பத்தைந்து மருந்து பொருட்கள் உரிய தரத்தில் இல்லை என்பது பரிசோதனைகளில் தெரிய வந்துள்ளதாக மத்திய சுகாதாரத்துறை கூறியுள்ளது. மத்திய மாநில அரசுகளின் மருந்து பரிசோதனைக் கூடங்களில் கடந்த நவம்பர் மாதம் நடத்தப்பட்ட ஆய்வில் இது தெரிய வந்துள்ளதாக கூறப்பட்டுள்ளது. எனினும் தற்போது சந்தையில் விற்பனையில் உள்ள பிற மருந்துப் பொருட்கள் பற்றி அச்சப்பட தேவையில்லை என்றும் மத்திய சுகாதாரத்துறை தெரிவித்துள்ளது. இதுபோன்ற தரமற்ற மருந்துகள் சந்தையிலிருந்து அகற்றப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய பிரதேசத்தில் முதல்கட்டமாக முக்கிய வழிபாட்டுத் தலங்கள் அமைந்துள்ள பதினேழு இடங்களில் மதுபான விற்பனைக்கு தடை விதிக்கப்படும் என அம்மாநில முதலமைச்சர் திரு மோகன் யாதவ் அறிவித்துள்ளார். நர்சிங்பூரில் நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய அவர், ராமபிரான் மற்றும் ஸ்ரீகிருஷ்ணர் தடம் பதித்த இடங்களில் இந்த தடை அமலுக்கு வரும் என்று தெரிவித்தார். ராமர் மற்றும் கிருஷ்ணர் சார்ந்த புண்ணிய தலங்களை மேம்படுத்தும் நோக்கில் இந்த முடிவு மேற்கொள்ளப்படுவதாகவும் அவர் கூறினார். அஸ்ஸாம் மற்றும் வட மாநிலங்களின் பல்வேறு இடங்களில் நேற்றிரவு நிலநடுக்கம் ஏற்பட்டது. இது ரிக்டர் அளவில் நான்கு புள்ளி எட்டாக பதிவானது. எனினும் உயிருக்கோ உடைமைகளுக்கோ எந்த பாதிப்பும் ஏற்படவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலநடுக்கம் மியான்மர் நாட்டின் பூமியின் மேற்பரப்பிலிருந்து நூற்று ஆறு கிலோமீட்டர் ஆழத்தில் மையம் கொண்டிருந்ததாக தேசிய நிலநடுக்கவியல் மையம் தெரிவித்துள்ளது. இந்த நிலநடுக்கம் நாகாலாந்து, மணிப்பூர், மிசோரம் உள்ளிட்ட வடகிழக்கு மாநிலங்களின் பல பகுதிகளில் உணரப்பட்டதாக உள்ளூர் மக்கள் கூறியுள்ளனர். ஹாக்கி இந்தியா லீக் போட்டியில் இன்று நடைபெறும் ஆட்டத்தில் பெங்கால் அணி ஒடிசா அணியை எதிர்கொள்கிறது. ரூர்கேலாவில் இப்போட்டி இரவு மணி எட்டு பதினைந்துக்கு தொடங்குகிறது. I S L கால்பந்து போட்டியில் ஈஸ்ட் பெங்கால் அணி இன்று கேரளா அணியை எதிர்கொள்கிறது. கொல்கத்தாவில் இப்போட்டி இரவு மணி ஏழு முப்பதுக்கு தொடங்குகிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். அனைத்து துறைகளிலும் பெண் குழந்தைகளின் சாதனைகளால் நாடு பெருமிதம் அடைவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். ஆழ்கடல் ஆய்வுக்காக மனிதர்களால் இயக்கப்படும் நீர்மூழ்கி சாதனம் இந்த ஆண்டிற்குள் பணியில் ஈடுபடுத்தப்படும் என்று மத்திய இணையமைச்சர் திரு ஜிதேந்திர சிங் கூறியுள்ளார். நாட்டில் ஒலிபரப்பு கட்டமைப்பை மேம்படுத்த மத்திய அரசு உறுதிபூண்டுள்ளதாக தகவல் ஒலிபரப்புத்துறை இணை அமைச்சர் திரு எல் முருகன் தெரிவித்துள்ளார்.
தமிழகத்தில் பெண் கல்வியை ஊக்குவிக்கும் பல திட்டங்களை மாநில அரசு செயல்படுத்தி வருவதாக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். ஹாக்கி இந்தியா லீக் போட்டியில் இன்று நடைபெறும் ஆட்டத்தில் பெங்கால் அணி ஒடிசா அணியை எதிர்கொள்கிறது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது. எமது செய்திகளை சமூக வலைதள பக்கங்களில் ஏஐஆர் நியூஸ் சென்னை என்ற முகவரியிலும் RNU Chennai என்ற you tube சேனலிலும் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம்.